அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக Parasut முறையில் நெல் விதைத்தல். Parasut முறையில் நெல் விதைப்பதற்காக விதைத்தட்டுகளில் நெல் நாற்றுகளை உற்பத்தி செய்து பயிரை வீசி ஸ்தாபிக்கும் முறையாகும். இதற்காக ஒரு ஏக்கருக்கு 306 விதைத்தட்டுகள், அதாவது சீட்ரேஸ் தேவைப்படும். விதைத்தட்டின் நீளம் 23 அங்குலமாகவும் அகலம் 13 அங்குலமாகவும் குழிகளின் ஆழம் 0.5 அங்குலமாகவும் காணப்படும். இத்தட்டில் 434 விதை குழிகள் காணப்படும். 306 தட்டுகளையும் 100 மீட்டர் ஸ்கொயர் பரப்பில் வைக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு தேவையான தட்டுகளில் நிரப்பும் மண்ணுடன் TSP 750 கிராமும் MOP 250 கிராமும் நாகா சல்பேட் 100 கிராமும் கலந்து குழிகளில் இடப்படுதல் வேண்டும். 10 நாட்களின் பின் யூரியா விசிறுதல் வேண்டும். விதை தட்டில் காணப்படும் ஒரு குழியில் ஒரு விதை இடப்படுமாயின் ஏக்கருக்கு 4 கிலோ விதை நெல் தேவைப்படும். அதே போன்று ஒரு குழியில் 2 விதைகள் இடப்படுமாயின் ஏக்கருக்கு 8 கிலோ விதை நெல் தேவைப்படும். இவ்வாறு உற்பத்தி செய்த நாற்றுகளை வயல் நிலத்தில் Parasut முறையில் வீசி எறிவதனூடாக பயிரை ஸ்தாபிக்கலாம். இவ்வாறு பயிரை ஸ்தாபிப்பதன் மூலம் தாவரத்திலிருந்து அதிகளவான குட்டிகளை பெறக்கூடியதாக இருப்பதுடன் தாவரம் வீரியமானதாகவும் காணப்படும். இதனால் நெல் நாற்றுகள் சாய்தல் எனும் லாஜிங் ஏற்படுவது தடுக்கப்படும். அத்தோடு நாற்றுகள் ஸ்திரத்தன்மையாக இருப்பதன் காரணமாக விளைச்சல் அதிகளவு கிடைக்கக்கூடியதாகவும் உள்ளது. எனவே நெல் நாற்று செய்கையில் Parasut முறையை பாய்ப்பதனூடாக ஆரம்ப முதலீட்டுக்கான செலவினை குறைத்து நெல் நடுகை செய்தலில் இலாபத்தினை பெற்றுக்கொள்ளலாம்.